அவியல் செய்யும் முறை: காய் அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு, வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு இன்ச்சு நீட்டுக்கு கட் பண்ணிக்கோங்க. ஒரே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அடுப்பில் பாத்திரத்தை வச்சு இந்த காயை போட்டு வெற நாக்கில் தண்ணி வைக்கணும். தண்ணி ரொம்ப ஊற்றிடக்கூடாது. வேறு நாக்கில் தண்ணி ஊற்றிட்டு சிம்மில் அடுப்பை வச்சு வேக விட்ருங்க. மூடிலாம் வைக்காதீங்க. காயை மூடி வச்சிங்கன்னா கருப்பாயிடும். அப்படியே திறந்த மணிக்கவே வேக விட்ருங்க. அது வேகிற நேரத்துக்குள்ளே நம்ம மிக்சி ஜார் எடுத்து காரத்துக்கு தகுந்தபடி பச்சை மிளகா, கொஞ்சம் தேங்காய், கொஞ்சோண்டு ஜீரகம், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சமாக போடணும், ரொம்ப போட்டுறாதீங்க. போட்டு மிக்சியில் அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றக்கூடாது. கொர கொரன்னு அரைச்சி போடணும். தண்ணி ஊற்றாமே இந்த மாதிரி அரைச்சி போடணும். ஒரு பல்ஸ் விட்டால் போதும். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் காய் வெந்திருக்கான்னு பாருங்கள். கிளறி கொடுத்து கொஞ்சோண்டு உப்பு தேவைக்கேற்ப, ரொம்பலாம் உப்பு போட்டுறாதீங்க, கொஞ்சமாகவே போடுங்க. காய்க்கு ரொம்ப உப்பு எடுக்காது. போட்டு கிளறி கொடுத்துட்டு நல்லா கிளறி விடுங்க. ஒரு ரெண்டு காய் எடுத்து பாருங்கள். கையில் பிதுக்கி பாருங்கள் வெந்திருக்கான்ட்டு. சுடும், பொறுமையாகவே பண்ணுங்கள். வெந்துருச்சு காய். காய் வெந்ததும் நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து அதில் போடுங்க. போட்டு கொஞ்சோண்டு தேங்காய் அரைக்கல கொஞ்சமாக தண்ணி கால் கிளாஸ் இது இது பண்ணியிருக்கோம். அந்த தண்ணி மட்டும் அந்த தேங்காய் அந்த மிக்சி ஜாரை கழுவி அதில் ஊற்றுங்க. ரொம்ப ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக லைட்டாக ஒரு கால் கிளாஸ் தண்ணி போதும். நல்லா கிளறி விடணும். சிம்மிலே வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போதும், ரொம்பலாம் இல்லை. அந்த பச்சை மிளகா வாடை போகணும், அதுக்காக தான். மித்தபடி காயெல்லாம் வெந்து தான் நம்ம தேங்காய் போட்டிருக்கோம். அப்புறம் இறக்கி வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் பச்சையாக ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. ஊற்றிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டு ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து அவியலில் அப்படியே போட்டுங்க. கொட்டிட்டு நல்லா ஒரு கலர் அவியல் ரெடி. எங்கள் ஊர் குற்றாலம் செ செங்கோட்டையிலலாம் கல்யாண வீட்டில் இந்த அவியல் இல்லாமல் இருக்காது. சாப்பிட வாங்க.